எந்த சொல்லிலிருந்து மரியாளின் புகழை ஆரம்பிக்கலாம் என உள்ளம் தடுமாறி நிற்கும் வேளை, தாய்மரியின் திருப்புகழை எந்த இடத்திலிருந்து ஆரம்பிக்கலாம் என சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன். அறிவியலால் விளக்கம் சொல்ல முடியாமல் ரோசா என்ற ஒரு குழந்தையால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு மலைப்பாங்கான லஸ் லகாஸ் மாதாவை பற்றி எத்தனை பேருக்கு தெரியும்? பாறையில் வடித்து வைக்கப்பட்ட அன்னையினுடைய உருவம் எத்தனை கல்லை உடைத்தாலும் அதே நிறத்தில் தோன்றுகிறதே. மாறா அழகோடு வீற்றிருக்கும் லஸ் லகாஸ் மாதாவின் காட்சியை அறிவியலால் விளக்க முடியவில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு தன் உடலில் பாய்ந்த குண்டுகளால் உயிர் தப்பிய பொழுது பெண்ணொருத்தி வந்து கரம் நீட்டி அந்த குண்டுகளை தடுத்து நிறுத்தினாள் என சொல்லி அந்த குண்டினுடைய ஒற்றை குண்டை கொண்டு சென்று அதை பாத்திமா அன்னையின் கிரீடத்தில் வைத்து, தாயே உன்னால் உயிர் வாழ்கிறேன், திருச்சபையை காத்திடுவேன் என்று சொன்ன திருத்தந்தை இரண்டாம் ஜான்பாலின் அதிசயமிகு உயிர் பிழைத்ததை சாட்சியாக சொல்லி மரியாளை பாடலாமா? ஆயிரத்து ஐநூற்று முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு மெக்சிகோ நாட்டின் கோதலூப் மலையில் எந்த இடத்திலும் பூக்காத ஸ்பெயின் தேசத்து மலர்களை வறண்ட பூமியான மெக்சிகோவின் இந்த கோதலூப் மலையில் பூக்கச் செய்து அங்கே யுவான் டியோகோ என்பவருக்கு காட்சி கொடுத்து அந்த உருவம் அழியா காஸ்ட்லின் ரோஜாக்களை கொண்ட அன்னையினுடைய கோதலூப் மாதாவின் காட்சியை விளக்கத்தால் சொல்ல முடியுமா? அதை தான் இந்த அளவும் நம்மால் மாற்றி யோசிக்கவும் முடியுமோ? அல்லது அன்னையின் திருப்புகழை எந்த சொல்லிலிருந்து பாடுவேன்? குடிசையில் ஒருவரை குருசடி அமைத்து அந்த குருசடியில் உயிர் பிழைப்பதற்காக இதய நோயால் வைக்கப்பட்ட குழந்தையின் வாழ்க்கையை மறு உருவமாய் கொடுத்த அந்த ஓலை குருசடியை மாற்றி ஓங்கி உயர்ந்த வண்ணமிகு இந்த அழகிய ஆலயத்தை உங்களுடைய கடின முயற்சியில் உருவாக்கி ஒரு ஊரின் பெயரை அன்னையினுடைய நகர் என சொல்லி தாயின் பெரும்புகழை பாடும் உங்கள் பங்கினுடைய வரலாற்றை வடிவமைத்து சொல்லி இந்த அன்னையின் புகழுக்கு நாங்களே சாட்சி என இந்த அன்னை நகரை முன்வைக்க முடியுமோ? அதிசய மாதா என சொல்லி தாய் பூமியில் வாழுகிற பிள்ளைகளை இந்த நாளில் அருள்மிக பெற்றவள் அன்னை மரியாள் என்னும் சிந்தனையை சிந்திப்பதற்காக குழுமி இருக்கிறோம். கொரோனா என்னும் பெருந்தொற்று நோய் உலகத்தை பாதித்த பொழுது கூட உலகத்தினுடைய அதிகாரத்தை பெற்ற திருத்தந்தை பிரான்சிஸ் தன்னுடைய கரங்களை வைத்து தாயின் பாதங்களை பிடித்து, அம்மா என்னால் முடியவில்லை, என் திருஅவை நீ பார்த்துக்கொள் என தாய்மரியின் கரங்களில் திருஅவையை கொடுத்த வேளையில் தாய்மரியாளால் மட்டும்தான் திருச்சபையை இன்னும் பாதுகாக்க முடியும் என சொன்ன அந்த வேளைகளை சிந்திக்க தோன்றியது. ஒருவேளை ஒரு ஆங்கில சொல்லினுடைய விளக்கம், ஃபீட்டல் மைக்ரோ கீமரிசம். பெரியவர்கள் ஒருவேளை தெரியவில்லை என்று சொன்னால் உங்கள் குழந்தைகளின் அந்த விளக்கங்களை சுமந்து வருவார்கள். ஃபீட்டல் மைக்ரோ கீமரிசம், இந்த வார்த்தையை எல்லோரும் கண்டிப்பாக தெரிந்திருக்க வேண்டும். என்ன வார்த்தை தெரியுமா? ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை எப்பொழுது தன்னுடைய வயிற்றில் அவள் கருத்தாங்குகிறாளோ, எந்த நேரத்தில் நாம் நம்முடைய தாயின் வயிற்றில் உருவாகிறோமோ, ஒருவேளை அந்த வயிற்றிலே நாம் அழிந்து போனால் கூட, இறந்து போனால் கூட, நம்முடைய செல்கள் நம்முடைய தாயில் வாழ்ந்து கொண்டே இருக்கும். அதனுடைய அந்த செல்லுடைய பெயர்தான் ஃபீட்டல் மைக்ரோகீமரிசம். ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை பெற்றெடுத்த பிறகு குழந்தை பிறந்து விட்டது, ஆனால் அந்த குழந்தையினுடைய ஒரு சில செல்கள் அந்த தாயில் வாழ்ந்து கொண்டிருக்கும். அந்த தாய் இறக்கும் வரையில் அந்த செல்லுக்கு மரணம் இல்லை. எனவேதான் ஒரு குழந்தையினுடைய வலி அவன் எத்தனை உலகத்தை கடந்து சென்றாலும், அவன் ஒரு நோயாக இருந்தால், அந்த குழந்தை ஒரு வேதனையோடு இருந்தால் தாய்க்கு உணர்வு வரும். அவள் இந்த ஊரில் இருந்தால் கூட. ஒரு தாய்க்கு ஒருவேளை உடல் நலம் அற்று போனால் அந்த குழந்தைக்கு அந்த உணர்வை கொடுப்பதை விட, ஒரு குழந்தைக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் தாய் அந்த இடத்திலே வந்து நிற்பாள், என்ன ஆகிவிட்டது என சொல்லி. தாயினுடைய இதயம் ஏன் துடிக்கிறது, ஏன் குழந்தையின் சார்பாக இருக்கிறது? குழந்தையினுடைய செல்கள் தான் தாய்க்குள்ளே வாழ்ந்து கொண்டே இருக்கிறது, அது அழிவதில்லை. என்று தாய் மரிக்கிறாளோ அந்த நேரத்தில் தான் உங்களுடைய அல்லது என்னுடைய செல் என்னுடைய தாயினுடைய உருவில் மரித்து போகிறது. என்னுடைய தாய் உயிரோடு இருக்கும் வரை ஒரு குழந்தையினுடைய செல் அந்த தாய்க்குள்ளே வாழ்ந்து கொண்டே இருக்கிறது. நம்மை வெறுமனை பெற்றெடுத்தவுடன் நமக்கும் தாய்க்குமான உறவு முறிந்து விடவில்லை, அது முடிந்து விடுவதும் இல்லை. அந்த உறவை பாதுகாக்கிற இந்த செல்லுடைய அமைப்பு இருக்கிறதே, உங்களுடைய செல்கள் உங்கள் தாயில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. எனவேதான் கிறிஸ்துனுடைய செல்கள் அந்த அன்னை மரியாளிடம் வாழ்ந்து கொண்டே இருக்கிறது. தாய் மரியாளுக்கு மரணமில்லை என்று சொன்னது. எப்படி தாய் மரியாள் இறக்க முடியும்? அப்படி இறந்தால் கடவுளுக்கே மரணம் அல்லவா? தாய்மரியாளுக்கு மரணம் என்று சொன்னால், தாய்மரியாள் இல்லை என்று சொன்னால் கடவுளை இல்லாமல் போய்விடுவார் அல்லவா? எனவேதான் அத்தனை அருளின் ஊற்றாக இறைவனால் படைக்கப்பட்ட உன்னத பெரும் படைப்பாக இருக்கிறது அன்னை மரியாள். அன்னை மரியாள் கிறிஸ்துவை தன்னுடைய உடலில் தாங்கியவள். கிறிஸ்து பிறந்தவுடன் அன்னைக்கும் கிறிஸ்துவுக்குமான உறவு முறிந்து விடவில்லை. அன்னைதான் உலகத்தின் மீட்பரா? இல்லை. அன்னைதான் ஒருவேளை திருச்சபை காப்பவரா? இல்லை. அன்னைதான் திருச்சபையா? இல்லை. ஆனால் அன்னை இல்லை என்று சொன்னால் மீட்பர் இல்லை. அன்னை இல்லை என்று சொன்னால் விடுதலை இல்லை. அன்னை இல்லை என்று சொன்னால் திருச்சபை இல்லை. அன்னை இல்லை என்று சொன்னால் திருப்பலியும் இல்லை. எல்லாவற்றுடைய ஊற்றும் உருவமாக இருக்கிற அந்த அமைப்பு இருக்கிறதே, அதுதான் தாய் மரியாள். எனவேதான் தூய பொனவந்தூர் சொல்வார், என்னுடைய உடல் முழுவதும் நாவாக மாறினாலும் என்னுடைய உடலை நாக்குகளாக மாறினாலும் அன்னையின் புகழுக்கு ஈடாகாது. அவள் அத்தனை அருளினுடைய மிகப்பெரிய பிறப்பிடமாக இருக்கிறாள் என உன்னதத்தை பாடுவார் புனித பெனவந்தூர். எனவே ஒருவேளை இன்று அன்னையினுடைய இந்த விழா நாளில் ஒரு அழகான மைய சிந்தனை, அருள்மிக பெற்றவள் அன்னை மரியாள். இந்த வார்த்தையை பல வேளைகள் நான் சிந்தித்து பார்த்தேன். நம்மில் பலரும் சொல்வது என்ன? கபிரியேல் தூதர் அன்னை மரியாளுக்கு சொன்ன வாக்காக பார்க்கிறோம். ஏதோ கிறிஸ்துவை கருத்தாங்கியதால் அவள் அருள்மிக பெற்றவள் என சொல்கிறோம். இல்லை மக்களை, ஒருவேளை நான் உங்களிடம் யாராவது யாராவது வந்து கல்வியை பற்றி ஏதாவது கேட்டால் நம்முடைய வட்டார முதன்மை தந்தையை காண சொல்வேன். காரணம், கல்வியை பற்றி ஒரு நிறைய அனுபவம் பெற்றவர். எனவே கல்வி சார்ந்த காரியங்களை ஒருவரிடம் அவரிடம் அனுப்பி வைத்தால் அவருக்கு தெரியும். என்ன அர்த்தம்? எனக்கு கல்வியை ஒருவேளை கல்வி சாலைகளை உருவாக்கியோ அல்லது வழிநடத்தவோ அறிந்திருக்கிறேன். அல்லது ஒருவேளை ஏதாவது ஒரு குழந்தையினுடைய வாழ்க்கையை சொல்ல வேண்டாம், சிறாருடைய வழிகாட்டியாக இருந்திருக்கிறார் பங்கு தந்தை, அவரிடம் அனுப்பி இதை பேசுங்கள், பரவாயில்லை, இந்த அனுபவம் பெற்றிருக்கிறேன். சில பேரிடம் சொல்வோம், இந்த பிரச்சனையை முடித்து வையுங்கள், இவரிடம் போனால் முடியும், காரணம் இவர் சாந்தமானவர், அமைதியானவர். சில குணங்களால் சிலரை நாம் அடையாளப்படுத்துகிறோம், சில திறமைகளால் சிலரை அடையாளப்படுத்துகிறோம், சில காரியங்களால் சிலரை அடையாளப்படுத்துகிறோம். சரிதானே? அப்படிதான் கடவுளும் அடையாளப்படுத்துகிறார். கபிரியேல் தூதரிடம் சொல்லி அனுப்புகிறார், இந்த பூமியில் அருளால் நிறைக்கப்பட்டவள் அவள் ஒருத்தி மட்டுமே. அவளை நான் இந்த பூமியிலே பிறக்கச் செய்ததும், இந்த பூமியிலே வாழச் செய்ததும், மாசு மறுவற்ற அன்னையாக அவளை இந்த பூமியிலே உருவாக்கியதும், இந்த பூமியிலே அவளை நான் தவள வைத்ததும் என்னுடைய மாபெரும் ஆற்றலை செய்வதற்குரிய தாய்மை. எனவேதான் கபிரியேல் தூதர் முதல் வாக்கை சொல்கிறார், அருள் நிறைந்த மரியே வாழ்க. இந்த அருளால் நீ நிறைக்கப்பட்டவள். இது கடவுளுடைய வார்த்தை. கபிரியேல் தூதர் இயேசுவை சுமந்ததால் சொன்ன வார்த்தை அல்ல. நீ பூமியில் படைக்கப்பட்ட பொழுதே நீ அருளால் நிறைக்கப்பட்ட அன்னையாக படைக்கப்பட்டாய். நீ பூமியில் வந்த பொழுதே இத்தகைய அன்னையாகத்தான் நீ இருந்திருக்கிறாள். எனவேதான் கபிரியேல் தூதர் சொல்கிறார், அருள் நிறைந்த மரியே வாழ்க. அருமையாக நற்செய்தி வாசித்த அருள் தந்தை அதன் நிறைவு பகுதியை வாசித்தார். வானதூதர் அவரை விட்டு அகன்றார். எல்லா செய்தியும் சொன்ன பிறகு இவளோடு வானதூதர் இருக்க தேவையில்லை. சிக்கலானாலும் துன்பமானாலும் சவாலானாலும் சோதனையானாலும் சிலுவையானாலும் சிகரமானாலும் சந்திப்பதற்குரிய ஆற்றல் அன்னைக்கு உண்டு. நேற்றைய நாளில் ஒருவேளை அன்னையினுடைய அந்த மாபெரும் திருக்கொடி ஏற்றப்பட்ட வேளையில் ஆழியின் கரையோரம் அமர்ந்தவளே என சொல்லி ஊழிவாழ் வரை உன் நாமம் இருக்கும், இந்த உலகம் இருக்கும் வரை தாயே உன்னுடைய பெயர் இருக்கும் என சொன்ன வேளையில் அதிர்ந்து போனது சமூகம். அந்த பாடலுடைய குரலை கேட்கிற வேளையில் எல்லா மக்களும் இணைந்து தாய்மருடைய உச்சத்திற்கு மதங்களை கடந்து உற்று நோக்கியதே.
அவளுடைய அதிசயத்திற்கு ஆயிரம் ஆயிரம் சான்றுகளை சொல்ல முடியும். ஆனால் இன்று மரியாளை பாடுவோம், இந்த தாயினுடைய புகழை பறைசாற்றுவோம், இந்த அன்னையை சுமந்து செல்வோம். இந்த தாய் இல்லாத பிள்ளைகள் அனாதை குழந்தைகள் என திருத்தந்தை சொல்வார். எவரொருவர் அன்னை மரியாளை இகழ்ந்திருக்கிறார்களோ, வேண்டாம் என சொன்னார்களோ, அவர்கள் தாய் இல்லாத அனாதை பிள்ளைகள் என திருத்தந்தை பிரான்சிஸ் சொல்லுவார். அன்னை மரியாள் இல்லாமல் திரு அவை எப்படி வழிநடத்த முடியும் என்ற கேள்வி முன்வைக்கப்படுகின்றது. கிறிஸ்துவில் அன்புக்குரியவர்களே, ஒருவேளை இந்த நாளுக்குரிய சிந்தனையில் நாங்கள் அன்னையினுடைய பிள்ளைகள் என்பதற்கு சான்றாக நிற்க வேண்டும். பல வேளைகளில் நம்மோடு வாழ்ந்த அந்த பிரிவினை சகோதரர்களை நான் நினைத்து பார்ப்பேன். நீங்கள் வேண்டியதனுடைய ஒரு பயன் ஒரு பொழுதும் உங்களை விட்டு மறையாது. ஒற்றை ஜெபம், நீங்கள் சிறுவனாக இருக்கிற பொழுதோ, இளைஞர்களாக இருக்கிற பொழுதோ, இளம்பெண்களாக இருந்த பொழுதோ, ஒருவேளை இந்த இடத்துல நின்று ஒரு முறையாவது கேட்டிருப்பீர்கள், அன்னையே இப்பொழுதும் எங்கள் மரண வேளையிலும் எங்களை காப்பாற்றும் என சொல்லி. நீ தாயிடம் மண்டியிட்ட பிறகு அந்த தாய் எப்படி உன்னை கைவிட முடியும்? அந்த தாய் எப்படி உன்னை மறந்துவிட முடியும்? எனவேதான் அன்னையினுடைய அருள் நிறைவாகவே உங்களிடம் இருக்கிறது. ஒருவேளை தாயை விட்டு நீங்கள் தொலைந்திருக்கலாம், உங்களுடைய செல்கள், உங்களுடைய எண்ணங்கள் அவள் உடலில் வாழ்கிறது. ஒருவேளை கிறிஸ்துவை நாம் உட்கொள்கிற வேளையில், கிறிஸ்துவை நற்கருணையாக பெற்றுக் கொள்கிற வேளையில் அவர் என்னுள்ளே வாழ்கிறார் என சொல்கிறோமே, கிறிஸ்துவை உடலாகவே சுமக்கிற அன்னை எவ்வளவு பேறு பெற்றவள். எனவேதான் சொன்னேன், மரி அன்னையின் புகழை மானுடம் பாடி முடித்து விடாது. நம்முடைய எண்ணிக்கையில் ஒருவேளை சில குறைவுபடலாம், தாய் மரியாளை விட்டு சற்று அகன்று சொல்லலாம். ஆனாலும் மரியாளின் ஆலயம் தேடும் மானுடர் கூட்டம் பெருகிக் கொண்டே இருக்கும். அன்னையினுடைய அழகை ரசிப்பதற்கும் அன்னையினுடைய மாபெரும் ஆற்றலை எழுதுவதற்கும் இன்னும் இன்னும் வார்த்தைகள் கிடைத்துக் கொண்டே இருக்கும். அவளுடைய பேரருளை புகழ்வதற்கு எல்லோருக்குமே வாய்ப்பு கிடைக்கும். காரணம், அவள் அண்டி நிற்பவருடன் அருகில் இருப்பவர். யுவான் டியோகோ என்ற அந்த மனிதனிடம் அன்னை மரியாள் சொன்ன அழகான ஒரு வார்த்தை உண்டு. ஏன் கவலைப்படுகிறாய்? நீ கேட்டு நான் எதை கொடுக்கவில்லை? நீ வேண்டி நான் எதை தரவில்லை? ஏன் அச்சமுறுகிறாய்? உன்னுடைய கவலை எனக்கு புரிகிறது. நீ ஏன் கவலையோடு இருக்கிறாய்? உன்னை பற்றி நான் கவலையோடு இருக்கிறேன். நீ ஏன் வருத்தத்தோடு இருக்கிறாய்? உன்னை பற்றி நான் வருத்தத்தோடு இருக்கிறேன். நீ சோர்ந்திருப்பது எனக்கு தெரிகிறது. உன்னுடைய சோர்வை மாற்றத்தானே உன் அருகே நான் இருக்கிறேன். இதுதான் அன்னை மரியாளுடைய வார்த்தை. புனித யாக்கோபுக்கு ஒருவேளை அன்னை மரியாள் அந்த ஸ்பெயினில் காட்சி கொடுத்து தூண் மாதாவாக துணிந்து நின்ற வேளையிலே என்ன வார்த்தை சொல்கிறாய்? ஏன் கவலைப்படுகிறாய்? ஏன் அச்சமுற்று நிற்கிறாய்? என் மகன் படாத பாடுகளையா நீ படப்போகிறாய் என சொல்லிவிட்டு சொல்வார். இதோ இந்த இடத்துல சொல்கிறேன், இந்த சிட்னஸ் நதிக்கரையில் சொல்கிறேன், தைரியமாக நில், உன்னோடு நான் இருக்கிறேன். அன்னை மரியாள் உயிரோடு இருக்கிற காலத்தில் அன்னை மரியாளுக்கு கட்டப்பட்ட முதல் கோவில் ஸ்பெயின் தேசத்தினுடைய அந்த தூண் மாதா கோவில்.
தாய் மரியாளுடைய அந்த அன்பை பறைசாற்றிய புனித யாக்கோபு சொல்வார், என்னை திடப்படுத்தி என்னை ஒருவேளை மறைசாட்சியத்திற்கு துணிவோடு வழி நடத்தியது தாய் மரியாளுடைய புதுமை என அவர் இட்டு சென்றிருக்கிறார். என் அன்பிறை மக்களை, நான் தொடக்கத்தில் சொன்னேனே, ஒரு ஊர் அன்னையின் பெயரால் அழைக்கப்படுகிறது. அன்னை நகர், தாய் பூமி. இந்த தாயை குடியாக கொண்டு இந்த தாய்க்கு மேல் வாழ்கிற, இந்த தாயை சுற்றி வாழ்கிற, இந்த அன்னையினுடைய அரும்பெறலை பாடுகிற மக்களாக இருக்கிறோம். அப்படிப்பட்ட இடத்தில் தான் ஒருவேளை போர்ச்சுக்கலை நான் எடுத்துக்காட்டாக சொல்வேன். போர்ச்சுக்கல் மரியாளின் பூமி. அந்த பூமியை அசைத்து பார்க்க முடியாது. ஒருவேளை அந்தோனியார் பிறந்த பூமியாக இருந்தாலும், தூயவர்கள் பலரை பெற்ற பூமியாக இருந்தாலும், போர்ச்சுக்கல் தாய் மரியாளின் பூமி. இந்த ஊரை கடக்க வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும், எவ்வளவு நேரமாகும் என கேட்டால் அந்த மக்களின் பதில், ஒரு ஜெபமாலை சொல்லுங்கள், இரண்டு ஜெபமாலை சொல்லுங்கள், கடந்து விடலாம். இந்த ஜெபமாலை தூரம்தான் நீங்கள் கடந்து செல்ல வேண்டியது என சொல்வார். எனவே பயணிக்கிற வேளையில் தாய்மரியாளை சுமந்து சென்று பார், தூரம் கூட தெரியாதென சொல்வார். அருளின் அன்னையாக, அற்புத தாயாக, அரும்பெரும் தாயாக உன் கவலையிலெல்லாம் குடியிருக்கிற இந்த அன்னை மரியாளிடம் மண்டியிட்டு பாருங்கள். மனதின் காயங்கள் மறையும், அவள் அருளை நிறைவாக நாம் பெற்றுக்கொள்ளலாம். ஆமேன்.